ராமநாதபுரத்தில் பிரதமர் மோடியின் பிறந்தநாள் விழா உற்சாகமாக நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு. வணக்கம் விரிவான செய்திகள். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக சார்பில் பிரம்மாண்ட வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா சிக்கல் அருகே உள்ள பொட்டல்பச்சேரி கிராமத்தில் இன்று ஒரு விறுவிறுப்பான நிகழ்வு அரங்கேறியது. நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கடலாடி வடக்கு ஒன்றிய பாஜக சார்பில் இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவினை கடலாடி வடக்கு ஒன்றிய பாஜக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தலைமை தாங்கி முன்னின்று நடத்தினார். களத்தில் சீறிப்பாய்ந்த காளைகளை அடக்க மாடுபிடி வீரர்கள் மிகுந்த வீரத்துடன் மல்லுக்கட்டினர். தென் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட சிறந்த காளைகள் இந்த போட்டியில் பங்கேற்று ரசிகர்களை உற்சாகப்படுத்தின. இந்த மஞ்சுவிரட்டு போட்டியை காண சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டதால் பொட்டல்பச்சேரி கிராமமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
செங்கோட்டைப்பட்டி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடு சிறப்போடு எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய தலைவர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் எம் எஸ் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உரித்தாக்கி தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பொட்டல்பட்டி ஸ்ரீ மூக்கல ஈஸ்வரர் இந்திரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.